பட்டதாரி மற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் விவகாரத்தில் டெட் தேர்வு கட்டாயம் என்ற உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்வது குறித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நடத்திய ஆலோசனைக் கூட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருப்பதாக ஆசிரியர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
ஒன்பது பத்து வகுப்புகளை இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து விலக்கு அளிக்கணும். ஏன்னா அதுக்கும் ஆர்டி ஆக்டுக்கும் ஒன்பது பத்துக்கும் எந்த ஒரு நேரடி சம்பந்தம் இல்லை. அதனால அதன் மூலம் இந்த ஒன்பது பத்து வகுப்புகள் தலைமை ஆசிரியர்கள் வந்து நம்ம உடனடியாக பதவி உயர்வு வழங்கலாம், அந்த ஆசிரியர்களை பாதுகாக்கலாம் என்று தமிழ்நாடு அனைத்து ஆசிரியர் முன்னேற்ற பேரவை சார்பில் நாங்கள் கருத்தை தெரிவிச்சிருக்கோம்.
இவ்வளவு நாள் அனுபவித்த எல்லாம் கருத்தில் கொள்ளாமல் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் மிக வருத்தத்தோடு பதிவிட்டார்கள். இந்த சூழலில் எல்லா கருத்துக்களையும் கேட்டறிந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் விரைவாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்தவுடன் தங்களுடைய கருத்துக்களை எடுத்து சொல்லி நல்ல முடிவை அறிவிப்பதாக சொல்லியிருக்கிறார்.
இரண்டாயிரத்தி பத்துக்கு முன்பாக நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் மற்றும் பதவி உயர்வுக்கு தகுதி தேர்விலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்பதை சட்ட ரீதியாக உச்சநீதிமன்றத்திலே வலியுறுத்த வேண்டும். ஒருவேளை தகுதி தேர்வு கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும் என்றாலும் அதிலே ஆசிரியருடைய பணி மூப்பு, பணி காலம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு உரிய வெயிட்டேஜ் வழங்கப்படும் என்பதை நாங்கள் இன்றைக்கு வலியுறுத்தியிருக்கிறோம்.
சிறப்பு தகுதி தேர்வு நடத்தி அதிலே நாங்கள் நடத்துகின்ற பாடத்திற்கு பிராக்டிக்கல் மதிப்பெண்ணும் இதில் சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம்.
ஒரு பக்கத்தில் சட்ட போராட்டத்தை நடத்த வேண்டும் என்றும், மறுபக்கத்தில் ஆசிரியர்களுக்கான தேர்வை நடத்த வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்படும் பட்சத்தில் நிச்சயமாக அதை சிறப்பு தேர்வை நீங்கள் நடத்த வேண்டும், அதுவும் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு சிறப்பு தேர்வு நடத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்திருக்கின்றோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.